என் வாய் உழைய போச்சான்.
அவளை செத்தவா கூப்பிடுறா, போயிட்டு தான் பாக்குறாடாப்பா.
என் அப்பா என் சித்தப்பான்னு சொல்றதுக்கு அதுல ஓ வந்திருக்கா.
தப்பு.
ஆ உலகத்துல ஓ கூ ஓ இன்னொன்று இருக்கு.
ஏய் நெடுஞ்சாலைத்துறை போங்க, நெடுஞ்சாலைத்துறை
பரவாயில்லையே.
நெடுஞ்சாலைத்துறை விடுங்க.
ஏ சித்தப்பா, ஏ என் பெரியப்பா, ஆ என் பெரியப்பா,
ஆ பெரியப்பா, ஏ செத்தவாப்பா, ஏ இப்ப வாப்பா, ஏ
நெடுஞ்சாலைத்துறை விட போட்டோம்.
சே சே என்னைக்கு
அப்புறமா வா.
நெடுஞ்சாலைத்துறை விட
இவ குடியிருக்காளோ அவ கிட்ட ஏமன் நாக கூ கூ ஓ விடுறானோ அவன் போல பூரா அவ்வளோதான்.
நெடுஞ்சாலைத்துறைக்கு தான் பொருத்தம்.
அவளுக்கு முன்னால
ஆமா ஆமா.
ஆ ஆ
அவளுக்கு முன்னால இப்படி நெப்பு இல்லாம தன்னைப்பால அப்படி குடிச்சுட்டு வந்து குதிச்சுக்கிட்டு இருக்கிறாள,
முன்னா
ஆ
அவ போனா மூத்திரமா தான் விட்டுட்டு போவான்.
முன்ன விடுவாங்க.
ஏ மச்சால மாமா, நீ என்னென்ன விடுவ,
ஏ மத்தளகாரா, உனக்கு அடிக்கிறா ஆஃப் பண்ணி.
நீ என்னென்ன விடுவ, நீ என்னென்ன விடுவ
ஏ நல்லா விரல் விடுவாரு.
அடிப்பேன். கொள்ளக்கார ஏன் சித்த வாப்பா, ஏ சித்தப்பா,
ஏய்
ஆமா, அதுக்கு மேல அவனால முடியாது பாவம்.
சித்தப்பா, நீ என்னென்ன விடுவ, என்னென்ன
ஆ சொல்லு சாமி.
எருமை, ஏய் எருமை, மாடு, பன்னி, நாய் எதையுமே விடுறதில்ல இருந்தாலும் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துடுறது.
குடிப்ப? இது உண்மைதானா? இது உண்மைதானா? தண்ணி விட மாட்டேங்கிறீங்க காத்துற முச்சா.
ஆ
ஆ மந்திரியார்
ஆ நானே தான் சபாஸ்.
சபாஸ்.
மங்கி அவர் தான், குரங்கு அவர் தான்.
ஆ பரவாயில்ல, மஞ்சி இல்லை கிடையாது. மந்திரி யார்?
மந்திரி யாருன்னு மந்திரி யாருன்னு கேக்குற?
யார் யார் இந்த சபைக்கு மந்திரி யார்?
இங்க இந்த ஊருக்கு மந்திரி யாருன்னு இரு இரு சென பண்ணி சொல்றேன்.
கேட்டா சொல்றாங்க.
இவர் கவர்மெண்ட் சர்வெண்ட்.
அவர் கவர்மெண்ட் சர்வீஸ் செலவு பண்ணி சொல்றாரா, மூளை ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரா?
ஓ எப்படி
யோசனை பண்ணி சொல்றேன்னு.
அதை சொல்லு.
பரவாயில்ல, அட்ரஸ பார்த்தாவே தெரியுது. எரும மாட்டுக்கு ஊசி செக் பண்றோம்
கண்ணு கண்ணு தெரியுதா உனக்கு?
தெரியுது.
சரி சரி, தெரிஞ்சா சரி.
நட்டு கண்டு இருக்கு.
வா. இப்படி இப்படி வள வளன்னு கொழு கொழுன்னு செலு செலுன்னு வந்திருக்கிறியே, இப்படி வந்திருக்கிறியே, நீ யாரு, உன் பேர் என்ன, நீ அவன் எந்த ஊரு, ஒன்று விடாம சொல்லு.
மந்திரி ஆ தொடாத, நான் சொல்ற பாரு. இப்ப வந்திருக்கிறேன். ஆ ஆ ஓ ஒன்று ஒன் இல்லை இன்னொன்று சொன்னேன். என்ன சொன்ன முன்ன?
ஒன்று கூடாம சொல்லுன்னு.
ஆ நான் விட மாட்டேன். நீ விட்டாலும் நான் விட மாட்டேன்.
நீ விடமாட்டேங்கிறது எனக்கு தெரியுமே.
நீ மட்டும் ரெடியாயிரு, நான் விட மாட்டேன்.
நீ விடமாட்டேன்.
நான் தோதி மதி வாதானே தோத்தனகதான தோதி மதி வாதானே யாதி போல நானே தோதி மதி வாதானே யாதி போல நானே நான் போல நானே நான் போல நானே நான் லட்சுமி ஆதிலட்சுமி வந்து சபைய நாடியா ஆதிலட்சுமி வாரே. ஏ பர்றா
ஏ பறக்கணும்.
ஆதிலட்சுமி வந்து சபைய நாடியா ஆதிலட்சுமி வாரே. சபாஸ். மந்திரி மந்திரி, நான் கீழே விட்டு போகல.
கிழிச்சு விட்டு கிழிச்சு விட்டு போயிட்டான். ஆ, நீ கீழி விட்டு போக, கீறி விட்டு.
இல்ல, நான் கிழிக்க விட்டு போகல.
ஆ ஆ
கொட்டு அண்ணா கூத்து
ஆமா ஆமா.
இப்படி வாயில பிடிச்சி விட்டு அதுதான் முன்னே போயிட்டான் வீட்டுக்கு.
ஏ இப்படி இப்படி இப்படின்னா. ஆமா ஆமா.
நான் ஒரு ஆள் வந்திருந்தா ஐம்பது லட்சத்துக்கு சம்மதமானால்.
ஆ ஐம்பது லட்சம் தானா?
ஆமாம்,
அரை கோடி.
நான் நான் வேற எவ்வளவோ நான் ஒன்று கணக்கு போட்டேன்.
அது மாதிரி போடாத.
ஆ
என்ன காளியம்மன் கோயில்,
பொசுக்குன்னு சொல்லிவிட்டேன் ஐம்பது லட்சம் தான்னு.
காளியம்மனுக்கு முன்னாடி யார் வந்து
முன்னாடி யார் வந்து
கோ
கோ
பூ
பூ ஓ
ஓ உலகத்தை முண்டியே சொல்லுதும் தப்பான கேள்வி.
வர்றா. அப்ப கோ அப்ப கோவிந்தன்னு பேர் வச்சவெல்லாம் தப்பானவனா?
அதை விட பெரிய ஆளு அவன் கோவிந்தன், சரியான ஆளு.
ஆ அப்ப பூபதினு பேர் வச்சவெல்லாம் பொல்லாதவனா?
கும்பேசம் போடுற அன்னைக்கு தான் வருவான். அவன் பிறந்த வீட்டுல குழந்தை பிறந்த அன்னைக்கு தான் வருவான்.
அப்புறம் சுப்பிரமணியன்னு வச்சவெல்லாம் பேரு.
சுப்பிரமணியம் வச்சு என்னைக்கு வருவான் தெரியுமா?
ஆ
அவன் எடைக்காடு நீ போனா தொடக்காடு வருவான்.
எடக்காட்டுக்கு உன்னை அனுப்பிட்டு தாண்டி நான் போவேன்.
இல்ல இல்ல, சுப்பிரமணியம் நீ போனா தான் வருவான்.
நீ நீ என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற என்னை பத்தி நீ உன்னையங்களே அனுப்பிவிட்டு தானே கடைசியா போவேன் நான்.
சரி பரவாயில்லை. ஆற்ற சபை நூற்றில் ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றா புலவர், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தால் உண்டு.
ஆ ஆ ஆ அது வேணா இப்ப சொன்ன பாத்தியா, இதுதான் நூத்துல ஒண்ணு.
அப்படின்னா ஆமா.
இங்க வந்து பேசு, யாரும் அடிக்க மாட்டாங்க. இங்க வந்து முன்னால் நின்று பேசு.
அப்படியா நீ எல்லாம் குறை போக மாட்டேன்.
நான் போவேன், நீ எனக்கு புறத்தாட போகக்கூடாது.
ஆமா,
ஆ அதா ஏப்பா, அது இன்னைக்கு தான்ப்பா புதுசாக எடுத்துட்டு வந்திருக்கிறா.
இன்னைக்கு தான் வந்து பார்த்துட்டு விளையாடுறேன்.
இன்னைக்கு தான் புதுசாக எடுத்துட்டு வந்திருக்கிறா.
மந்திரியார், ஆற்ற சபை நூற்றில் ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றா புலவர், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலே உண்டு.
ஆ ஆ ஆ உண்டு உண்டு.
எல்லாம் சரியா இருக்கா?
ஆ இல்ல இல்ல.
இல்ல. அப்படின்னா பெரிய ஆசிரியர்லாம் பாரு பின்னாடி இருப்பாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க, வாயை மட்டும் ஆகுன்னு விடுவாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
என்ன சொல்றான் பையன், கருத்தா இருக்கும்.
ஆமா.
அப்படி இருக்கிறதுனாலே நான் இந்த சபையினாடி காளியம்மன் கோயிலுக்கு முன்னாடி வந்தனே, என்னுடைய ராமச்சந்திரன் என்னுடைய விருத்தாசனம் என்ன, யார கல்யாணம் பண்ணிட்டு என்னுடைய பேர் என்ன, அப்படியே ஓட்டி அப்படியே விட்டு
ஆ வந்தியே, என்ன என்ன யார கல்யாணம் பண்ண என்ன கண்டார ஒளி எடுத்து ஏத்தலாம் அப்படியே உள்ள விட்டு ஆட்டி போடுவேன்.
ஏத்தா
முன்னாடி உதைக்கிறங்கிற
ஊத்து ஒரு ஒரு கொக்கி வச்சு அதே தைக்கல.
ஒரே
ஒரு கொக்கி வந்து கட் பண்ணி போச்சுன்னா ஆத்தூர்ல சொன்னேன், அதே தாள ஊசியால குத்துறாரு வளைக்குது.
சரி
ஊசி மண்ணையா
ஊசி ஊசி கூட இறங்க மாட்டேங்குது துணியில.
அந்த ஆளு ஊசி வளைக்குது.
கெட்டி கெட்டியான பரிசாவா போச்சு.
இது இது தோல் கெட்டி தோலைப்பா.
நீ சொல்லாத.
அங்கேயே வளையுது.
ஏன் ஊசி வளையுது?
ஆ அது தோல் தோல் மொத்தமா இருக்குது.
இல்ல,
அப்ப எருமை மாடு
ஆ
அது கிடையாது.
இருக்குமோ?
எருமையோட மொத்தம்.
இல்ல,
அதை விட மொத்தம்
ஆமா.
அதை விட சரியில்லை, முறை சரியில்லை.
ஆ முறம் சரியில்லையா?
இல்ல முறை இல்ல, முறை சரியில்லை.
ஆ முறைன்னா வார்த்தை.
நீ நானும் அண்ணன் தம்பி.
ஓ, அண்ணனும் தங்கச்சியும்.
ஆமா, அண்ணனும் தங்கச்சியும்.
அதனால அதனால யாரு
அதனால ஊசி தைக்கல.
அண்ணனும் தங்கச்சியும் உன்னை யாரு தைக்க சொன்னாங்க? ஏன் உங்க உங்க ஊர்ல மாம மச்சனை யாரும் இல்லை?
ஓ, நான் அந்த மாதிரி ஆளு.
ஆ அவங்கள போய் தைக்க சொல்ல வேண்டியது தானே?
ஆ தள்ளி அழகா மட்டும் இருந்தால் போதுமா? உனக்கு அறிவு திறமை எதுவும் வேண்டாமா? உனக்கு அறிவு திறமை எதுவும் வேண்டாமா?
கூடாது கண்ணை கண்ணை குத்தி கூடாது.
புத்தியா வந்து இருந்தால் போதுமா? உனக்கு பொறுமை திறமை எதுவும் வேண்டாமா?
அதெல்லாம்
உனக்கு பொறுமை திறமை எதுவும் வேண்டாமா?
அதெல்லாம் எந்த கடையில இருக்குது?
மந்திரியார், உனக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி இருக்காங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இல்ல அக்கா தங்கச்சி இருக்காங்களா?
ஆ
இல்ல உன் கூட பிறந்த நீ ஒண்டியா பிறந்தியா ஓரியா வளர்ந்தியா? உன் பேரை மட்டும் சொல்ல கண்டுக்கிறேன்.
ஏண்டி
ஆ, உன் பேரை மட்டும் சொல்ல, முதல் பேரை.
ஏண்டி இல்ல நான் ஒருத்த ஒண்டியா பிறந்தனா இல்ல நாலு பேர்த்து கூட நடுவு பிறந்தனா?
ஆ, நீ ஏண்டி ஏண்டினா ஒரு பொண்டாட்டி மாதிரி. என் தாய் மாமா, எங்க வீட்டுக்கார்ட்ட அந்த வார்த்தையில சொல்லணும், அவர் இருக்கிற இடமே இல்லாத பண்ணி விடுவார்.
ஆ ஆ ஆ பண்ணி விடுவாராம். பண்ணி ஓ, உங்க வீட்டுக்காரு, உங்க வீட்டுக்காரு இவரு இல்லாம பண்ணி விடுவாரு.
பண்ணி பண்ணி விட்டு வளர்ந்தாலும் மேய்க்குவானே. இல்ல இல்ல, எங்க வீட்டுக்காரனு கார் வாங்கல.
உக்காரு.
எங்க வீட்டுக்காரரு சொன்ன அந்த வார்த்தைய அந்த ஆளு இல்லாதே பண்ணி விடுவாரு.
இல்லாத பண்ணி விடுவாராம்.
உலகத்துல உலகத்தை பண்ணி விடுவாரு.
பண்ணி விடுவாராம்.
அவர் வீட்டுக்காரரும் பண்ணி விடுவாரு.
ஆமா,
அது ஏற்கனவே மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது நிறைய ஊரு பூரா.
சரி பரவாயில்ல. அப்புறம் நாளை
இதுக்கு தான் உனக்கு வந்து என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னு கேட்கறதுக்கு தான் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து தூக்கத்துக்கு எடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்களா?
ஆமா,
நீ எதுக்கு வந்த, என்ன சமாச்சாரம், உன் பேர் என்ன,
என் மாமா நான்
வாத்தியார் முப்பத்தி ஒண்ணுனா
அத சொல்லு, அத சொல்லு.
ஓ நான் வந்திருக்கிறது சொல்லணும். நான் லட்சுமி மது வந்தே. ஆ ஓட்டுறேன். ஆ போட்டுங்க.
லட்சுமி மாறு வந்தே இந்த சபையை நாடி, லட்சுமி மாறு வந்தே இந்த சபையை நாடி, வாசல பரிமள பாடுகள் வீச, வாசல பரிமள வாடுகள் வீச, வாசல பரிமள வாடுகள் வீச, பூஜை ஆ கும்பிட்டு மந்திரியார் வாங்க வாங்க.
ஆ ஓ வர்றேங்க வர்றேங்க.
வாங்கினா கடமை.
இல்ல வாங்க வாங்க கடமா இருக்குது நீ சொல்றியா?
வாங்க வாங்க கடன் தான்.
இல்ல சம்மதி சொல்லி விட்டாரு.
சம்மந்தி சொல்லுவாரு, அது நானும் சொல்லுவேன்.
ஆனா நீ அதை வச்சுக்க மாட்டேன், சொன்னா பேச்சு வச்சுக்க மாட்டேன், கேப்பா பேச்சு கேட்க மாட்டேன், பாப்பா போத்தாத குடிக்க மாட்டேன்.
அது நமக்கு தேவையில்லை. ஆமா, அது நமக்கு தேவையில்லாத வேலை. ஆமா,
இல்ல நீ அந்த மாதிரி கம்மல சொன்னாங்க.
பாப்பா மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனாடி?
இல்ல இல்ல
ஏண்டி
சொல்ல பேச்சு கேட்கறவனும் ஒண்ணுதான். சரி அப்புறம் இருக்கிறதுனால
உங்களுக்கு எங்கே எங்கே தினசி பூந்து சேடுறதுக்கு தான் ஒரு இடத்துல நின்று பேச மாட்டேங்கிறா. அவன் பாட்டில் ஆடுறா ஓடுறா ஓடியாரா.
அவன் ஏற்கனவே மதம் கொண்டவன், இப்ப வேற சும்மா இருப்ப.
ஏற்கனவே இல்ல பதினாறுல மதம் கொண்டது.
இல்லை பாருங்க, வரும்போது எத்தனை தான் வாங்கி பையில போட்டுக்கிட்டு வந்துங்க, இன்னமும் குறைய மாட்டேங்குது.
ஆ இல்ல அது இல்ல, அந்த பழக்கத்துக்கு போகக்கூடாது, அந்த பழக்கத்துக்கு போகக்கூடாது மந்திரியார்.
ஆமாமா.
அப்படி இருக்கிறதுனால என்னுடைய பேரானது அன்னலட்சுமி, தனலட்சுமி, பாக்கியலட்சுமி, கடுங்கார லட்சுமி, தனலட்சுமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கடங்கார லட்சுமி, கடங்கார லட்சுமி.
ஆமா, அப்புறம் நான் தேடுறது அப்புறம் நான் தான் அம்மாச்சில பிறந்தான்னா அவனுக்கு தான் பேரு.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது தேவர மூவரெல்லாம் சேர்ந்து அந்த திருப்பாக்கடலே அமிர்த கிட்டி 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 போட்டு
ஆ ஆ ஆ
அந்த திருப்பா கடல்லையே நான் உருவாக்கி தனலட்சுமியாக பிறந்தேன்.
ஆ ஆயா தனலட்சுமி, பணலட்சுமி, குணலட்சுமி, அன்னலட்சுமி, கடங்கார லட்சுமி, நாவலட்சுமி, ஆடுறதும் லட்சுமி தான்.
தனலட்சுமி, பணலட்சுமி, குணலட்சுமி, அன்னலட்சுமி, கடகார லட்சுமி, லாவலட்சுமி, ஆறுதான் லட்சுமி தான். ஆமா, காலையை சம்பளம் கொடுத்தான்னு ஊருக்கு போவ.
ம் ஆமாயா.
அப்படி இருக்கிறனால என்னுடைய விரதாந்தரம் அப்படி.
ஆ ஆ இருக்கிறதுனால ஆ
அப்படி இருக்கிறனால என்னுடைய கணவராகி கிறிஸ்து பரமாத்மா இருக்கின்றாரே,
திருச்சி பர
கிருஷ்ண பரமாத்மான்.
திருச்சி விடுவாராம் அவர், திருச்சி விடுவாராம்.
ஆஹ் அவர் சிரிக்க மாட்டாரு.
திருச்சி விடுவாரா? ஆ ஆ
கிருஷ்ண பரமாத்மான் உலகத்தை ஓரடி அளந்த மாய கண்ணன்.
ஓஹோ, கிருஷ்ண பார்த்து மாத்த மாறும்.
ஆமா, கண்ணன் பெருமாள் திருப்பதி எல்லாம் ஒண்ணுதான்.
விளக்கமாறு விளக்கமாறு.
ஆ ஆ.
அப்படி இருக்கிறதுனால எங்க வீட்டுக்காரரை பார்க்கணும், என்ன எங்க போகணும்?